ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 29/12/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஆத்மாவின் சம்பந்தத்தில் எந்த ஒரு நுட்பமான விஷயத்தை நுட்பமான புத்தி உள்ளவர் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும்னு. பதில், ஆத்மா மீது ஊசியை போல் கொஞ்சம் கொஞ்சமாக துரு ஏறிக்கொண்டே இருக்கின்றது. நினைவில் இருப்பதன் மூலம் அந்த துரு விலகி கொண்டே செல்லும். எப்போது துரு நீங்குகின்றதோ, அதாவது ஆத்மா தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றதோ, அப்போது பாபாவின் ஈர்ப்பு ஏற்படும். மேலும் அவர்கள் பாபா கூடவே வீட்டுக்கு திரும்பிச் செல்ல முடியும். எவ்வளவு துரு நீங்குகின்றதோ அவ்வளவு மற்றவர்களுக்கு புரிய வைப்பதில் ஈர்ப்பு ஏற்படும். இவ்விஷயங்கள் மிகவும் நுட்பமானவை, மந்த புத்தி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எந்த ஆழமான விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவை ஆகும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பக்தி என்பது இரவு, ஞானம் என்பது பகல். இரவில் இரவு இருள், பகலில் ஒளி பிரகாசம் இருக்கும். பகல் என்பது சத்யுகம், இரவு என்பது கலியுகம். இப்போது நீங்கள் கலியுகத்தில் இருக்கிறீங்க, சத்யுகத்திற்கு செல்ல வேண்டும். தூய்மையான உலகில் தூய்மையின்மை பற்றி கேள்வியே கிடையாது. தூய்மை இல்லாமல் இருக்கும்போதுதான் தூய்மை ஆவதற்கான கேள்வி எழுகின்றது. தூய்மையாக இருக்கும்போது தூய்மை இல்லாத உலகின் நினைவே இருக்காது. இப்போது தூய்மை இல்லாத உலகம் இருக்கின்றது என்றால் தூய்மையான உலகின் நினைவு வருகின்றது. தூய்மையற்ற உலகம் கல்பத்தின் பின் பாதியில் உள்ள பாகம். தூய்மையான உலகம் கல்பத்தின் முதல் அரை பாகம். அங்கே தூய்மை இல்லாதவர் யாருமே இருக்க முடியாது. யார் தூய்மையாக இருந்தார்களோ அவர்கள் தூய்மை இல்லாமல் ஆகிவிட்டுள்ளனர். 84 பிறவிகளும் அவர்களுக்கு என்பது புரிய வைக்கப்படுகின்றது. இந்த மிக ஆழமான விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவையா இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், சத்யுகத்திலும் கலியுகத்திலும் உள்ள பொருட்களில் எவ்வாறு இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, சொர்க்கத்துல அதிக கஜானாக்கள் இருக்கும், வைரம் வைடூரியங்களின் சுரங்கங்கள் நிரம்பிவிடும். இங்கே சரளை பூமி, அதாவது தரிசு நிலம் ஆகிவிடுகின்றது என்றால் அந்த சக்தி கிடையாது. அங்கே உள்ள பூக்கள் மற்றும் இங்கே உள்ள பூக்களுக்கிடையே இரவு பகலுக்கான வேறுபாடு உள்ளது. இங்கோ அனைத்து பொருட்களிலிருந்தும் சக்தியே வெளியேறிவிட்டது. எவ்வளவுதான் அமெரிக்கா முதலிய நாடுகளிலிருந்து விதை பொருட்களை எடுத்து வந்தாலும் சக்தி வெளியேறிக்கொண்டேதான் உள்ளது. பூமியே அவ்வாறு உள்ளது. இதில் அதிக உடல் உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அங்கோ ஒவ்வொரு பொருளும் சதோ பிரதானமாக உள்ளது. இயற்கையும் சதோ பிரதானம் என்றால் அனைத்துமே சதோ பிரதானமாக உள்ளன. இங்கோ அனைத்து பொருட்களிலும் தமோ பிரதானமாக உள்ளன. எந்த ஒரு பொருளிலும் சக்தி இல்லை. இந்த வேறுபாட்டையே நீங்கள் புரிந்து கொள்ளுகின்றீர்கள். சதோ பிரதான் பொருட்களை நீங்கள் தியானத்தில் தான் பார்க்கின்றீர்கள்.
அங்குள்ள பூக்கள் முதலியவை எவ்வாறு நன்றாக உள்ளன, எவ்வளவு தானியங்கள் முதலியன அனைத்தும் நீங்கள் பார்க்கக்கூடியவையாக ஆகலாம்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த புதிய மொழி புதிய படிப்பை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இது புதிய மொழி புதிய படிப்பு இல்லையா? எதுவரை ஆன்மீக தந்தை வரவில்லையோ அதுவரை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆன்மீக தந்தையை குழந்தைகள் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மனிதர்கள் வெளிநாடு போய் yoga முதலியவற்றை கற்றுக் கொடுக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு யார் கற்றுத்தந்தார்? ஆன்மீக தந்தை கற்றுக் கொடுத்தார் என்றோ சொல்ல மாட்டார்கள். பாபாவோ ஆன்மீக குழந்தைகளுக்குத்தான் கற்றுக் கொடுக்கின்றார். சங்கமயுக பிராமணர்கள் நீங்கள்தான் புரிந்து கொள்ளுகின்றீர்கள். யார் ஆதிசனாதனா தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களோ அவர்கள்தான் பிராமணர்களாகவும் ஆவார்கள். பிராமணர்களாகிய நீங்கள் எவ்வளவு குறைந்த எண்ணிக்கையாக இருக்கின்றீர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், கண்காட்சி முதலியவற்றை திறந்து வைக்க யார் வந்தால் மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள், யார் வந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, நீங்கள் மனிதர்களுக்கு சொல்றீங்க, ஆனாலும் அவர்கள் புரிந்து கொள்றதே இல்லை. யாரேனும் பெரிய மனிதர்கள் மூலம் கண்காட்சி முதலியவற்றை திறந்து வைப்பது இதனால்தான், ஏனென்றால் அவர்கள் புகழ் பெற்றவர்கள். இதன் மூலம் விஷயம் பரவும். ஆகா, குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி திறந்து வைத்துள்ளனர். இந்த பிரம்ம பாபா போனால் பரமபிதா பரமாத்மா திறந்து வைத்துள்ளார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். யாரேனும் பெரிய மனிதர்கள், கமிஷனர் போன்றவர்கள் வருவார்களானால் அவர்களின் பின்னால் மனிதர்களும் ஓடி வருவார்கள். இப்போது பிராமண குழந்தைகளாகிய நீங்களோ மிகச் சிலர்தான் இருக்கின்றீர்கள். எப்போது பெரும்பான்மை ஆகின்றீர்களோ அப்போது புரிந்து கொள்ளுவார்கள்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், சொற்பொழிவு ஆற்ற செல்பவர்கள் எப்படி தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, முதலிலோ எழுத வேண்டும், நாம் இப்படி இப்படி புரிய வைக்க வேண்டும் என்று. சொற்பொழிவு செய்த பிறகும் கூட நினைவு வருகின்றது இல்லையா? இப்படி புரிய வைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்பதாக. இந்த கருத்துக்களை மற்றவர்களுக்கு புரிய வைப்பதன் மூலம் புத்தியில் பதியும். தலைப்புகளின் பட்டியல் தயார் செய்து வைக்க வேண்டும். பிறகு ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு உள்ளுக்குள் சொற்பொழிவு செய்து ஒத்திகை பார்க்க வேண்டும் அல்லது எழுத வேண்டும். பிறகு அனைத்து கருத்துக்களையும் எழுதிவிட்டோமா என்று பார்க்க வேண்டும். எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்கின்றீர்களோ அவ்வளவு நல்லது. பாபாவோ புரிந்து கொண்டுள்ளார் இல்லையா? இவர் நல்ல சர்ஜன், இவருடைய புத்தியில் அதிக கருத்துக்கள் உள்ளன என்று. நிறைவாகி விட்டீர்களானால் சேவை இல்லாமல் மகிழ்ச்சி என்பது இருக்காதுன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட், நம்முடைய சந்நியாசத்தில் எதை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, சன்னியாசிகள் புரிந்து கொண்டிருப்பார்கள், முதலில் நாம் இல்லறவாசியாக இருந்தோம், பிறகு சந்நியாசம் செய்தோம் என்று. உங்களுடையது பெரிய சந்நியாசம், அதனால் முயற்சி செய்ய வேண்டியதா இருக்குது. அந்த சன்னியாசிகள் திருநீறு அணிகின்றனர், தலைமுடியை மழித்து கொள்ளுகின்றனர், வேடத்தை மாற்றிக் கொள்ளுகின்றனர். நீங்களோ அதுபோல் செய்வதற்கான தேவையே கிடையாது. இங்கோ ஆடையை மாற்றிக் கொள்வதற்கான தேவை கூட கிடையாது. நீங்கள் வெள்ளை புடவை கட்ட வேண்டும் கட்டவில்லை என்றாலும் கூட நஷ்டம் இல்லை. இதுவோ புத்தியின் ஞானமாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நாளுக்கு நாள் நம்முடைய பெயர் எதன் மூலம் புகழடையும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, நாளுக்கு நாள் செய்தித்தாள் முதலியவற்றின் மூலம் உங்களுடைய பெயர் புகழடைந்து கொண்டே போகும். செய்தித்தாளோ எல்லோரிடமும் செல்லுகின்றது. அதே செய்தித்தாள்காரர்கள் சில நேரம் பார்ப்பீர்களானால் நல்லதை போடுவார்கள், சில நேரம் கெட்ட செய்தி போடுவார்கள். அவர்களும் கேள்விப்பட்டதை வைத்து நடக்கின்றனர் இல்லையா? யார் எதை சொல்லுகின்றனரோ அதை எழுதிவிடுவார்கள். கேள்விப்பட்ட விஷயத்தின்படி அநேகர் சொல்லுகின்றனர். அது பரமத் என சொல்லப்படுகின்றது. பரமத் அசுரமத் ஆகிவிடுகின்றது. பாபாவுடையது ஸ்ரீமத் என்று பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.